அவர் வாராரோ வருவாரோ வந்தே என் ஆபத்தீராரோ, வந்தே என் ஆபத்தீராரோ.
ஆராரோ வருவாரோ வந்தேயனாவத்தீராரோ வந்தேயனாவத்தீராரோ
அவர் வாராரோ வருவாரோ வந்தே என் ஆபத்தீராரோ, வந்தே என் ஆபத்தீராரோ.
வந்தேனாவ
ஆசை மணாளன் நேசகுணாளன்,
ஆசை மணாளன் தேச குணாளன்.
ஆசை மணாளன் நேசகுணாளன், வந்தே என் ஆபத்தீராரோ என் கண்ணாளர் வாராரோ வருவாரோ.
ஆராரோ வருவாரோ வந்தேயனாவத்தீராரோ வந்தேயனாவத்தீராரோ. அவர் போவாரோ போயிட்டாரோ ஒரு இடம் செத்து போயிட்டாரோ.
ஏண்டா பாவி, ஏண்டா என் கணவர் எப்பொழுது வருவார் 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 என்று
வரம் வாங்க போனாரே ஒரு இடம் போயிட்டாரா போ. ஏம்மா நான் இப்பயும் சொல்றேன், அவர் வரலன்னா ஒரு குமு குமுக்கலாம் நம்ம ரெண்டு பேரும்.
ஏய், வழி மீது விழி வைத்த வண்ணமாக காத்து கொண்டே இருக்கிறேன்.
ஆனா நான் சொல்றதை நீ கேட்க மாட்டேன். உன் அம்மா உன்னை குத்தி கூடையில வரனா நீ அடங்குன்னு நினைக்கிறேன்.
ஏய், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்டா.
அதை வராரு பண்ணுது.
என் கணவர் வராரா? அதான்
அப்படியே ஐயாவை மூளை முச்சந்தில நிக்க வச்சு முடிச்சு மூழ்கி உள்ள உடச்சிக்கணுமா? இனிமே சிரிச்சு கிடக்காத.
அதான் சென்ற காரியம் காயா பழமா?
ஓ
ஆமா அத்தான், வரத்தை பெற்றீர்களா? அத்தான் வரத்தை பெற்றீர்களா? சந்தோஷம் உண்டாச்சு, மன சங்கடம் எல்லாம் போச்சு. சந்தோஷம் உண்டாச்சு, மன சங்கடம் எல்லாம் போச்சு. தான் சர்வேஸ்வர் சர்வேஸ்வரனை கண்டு
எங்க கஷ்டம் எல்லாம் தீர்ந்தாச்சு, எங்க உயிர் எடுக்க வந்தாச்சு. நீதான். ம்
தான் சர்வேஸ்வரனை கண்டு வரமதை பெற்றீர்கள்.
ஆமாங்க. ம்
சந்தோஷம் உண்டாகி மனதில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து விட்டது.
இப்ப இதுக்கப்புறம் ஈஸ்வரன் வந்து நைட்ல வந்து புள்ள ஊத்துட்டு போயினே இருந்துருவாரு.
இல்லை. ஏய் கண்ணே, அந்த சிவ சிவபெருமானை கண்டேன்.
ம்
அவர் என்னுடைய கரத்திலே ஒரு கனியை கொடுத்தார். இந்த கனியை நீ புசிக்க வேண்டும்.
அத்தான்
அவளுக்கு வாரிசு உண்டு.
ம்
அப்படியா? அத்தான் அள்ளி கொல்ல போறேன் உன்னை அழகாகத்தான், கிள்ளி கொல்ல போறேன் மெதுவாக,
அள்ளி கொல்ல போறே உன்னை அழகாக, கிள்ளி கொல்ல போறே உன்னை மெதுவாக.
அள்ளி கொல்ல போறேன் உன்னை அழகாகத்தான், கிள்ளி கொல்ல போறேன் மெதுவாகத்தான்.
நல்ல நல்ல சந்தனந்தா சந்தனத்தை தொட்டதுமே எந்த
கிள்ளி கொள்ள போரி உன்னை அழகாக கிள்ளி கொள்ள போரி.
கிளம்புடா, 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 கிளம்பு.
ஏய், என்னடா
கிளம்புடா.
அட
அதாங்க.
உம்மால எழுப்பி கிளம்புறீங்களாடா?
ஏய், யார போற எழுப்பிக்க சொல்ற?
ஏய்
ஏய், நீங்க எல்லாம் யாரு?
ஏய், நாங்க தாண்டா இந்த ஊரு குடிக்கல்லுங்க,
ஏய், ஊரை விட்டே போறோம்
ஆ?
குடிக்கல்லுங்க.
ஓ, பெரிய குடிமக்கள்.
ஆமா.
என்னத்துக்கு வந்துக்கிறீங்கப்பா?
ஐயா, ஊரை விட்டே போறோம் ஐயா.
ஊரை விட்டு ஏன் போறீங்க?
ஊரு நொந்து போயிடுது,
ஊரு நொந்து போயிருந்தா புளிய காய்ச்சி ஊத்துங்க.
ஏய், அட யாரவன்?
ஊரு கொந்தளிப்பா இருக்குது ஐயா.
ஏய், ஊர் ஒரே கொந்தளிப்பா இருக்குது. ஏன்? ஆ ஆ ஆ ஆ பாருங்க.
ஐயா, நாங்க இட வேண்டிய பயிரெல்லாம் காட்டுல இருக்கக்கூடிய மிருகம் எல்லாம் நாட்டுக்குள்ள புகுந்துருது. மிருகம் வந்த பிறகு நாட்டு பயிரை ஏற்ற முடியல.
ஏய் ஏய் ஏய்
கிளம்பிட்டானே.
டேய் டேய், இப்போ தாண்டா இதுக்கு ஒரு எழுநூறுபா செலவு பண்ண கம்முன்னு இருங்கடா.
செலவு பண்றேன்.
அதை தூக்கி தூக்கி நாற்பது வாட்டி போட்டால் உள்ள கத்தெல்லாம் உடச்சிக்கு போதா?
சொல்றேன் சொல்றேன்.
ஆ, என்னத்த சொல்கிறா?
ஐயோ, கத்தி.
ஏய், இந்த நாட்டில் நான் யார் தெரியுமா?
யாரு
இந்த நாட்டில் நான் மந்திரி.
என்ன பேச்சு, என்ன பேச்சு, என்ன பேச்சு?
யார் யாரு?
வா போலாம் வா. எதுக்கு நின்னுங்கிறீங்க? என்னத்துக்கு இங்க இருக்கிற?
இல்ல,
வா போலாம் வா.
இது யாரா? இவ யாரா? இவ தேவடியா குடும்பம் உங்களுக்கு வா.
யாரு?
ஏய் ஏய், யார் இவ?
என் பொண்டாட்டியா?
நாங்களாம் இருக்க முடியாது, இந்த நாட்டுல நாங்க இருக்க
ஏய், இங்க வாயா.
ஐயா,
ஆ,
முடியாது.
நீங்க யாரு இந்த நாட்டுக்கு?
நான் இந்த நாட்டுக்கு மந்திரிடா.
முந்திரி முந்திரி ஐயாவா?
முந்திரி பண்ருட்டி பக்கம் முந்திரி தோப்புல இருக்கோம்.
அவ என் பொண்டாட்டி ஐயா.
சூப்பராக இருக்கிறடா கூட்டிட்டு.
என்ன சொல்ற
அப்படியே நல்லா சூத்தும் கூத்துமா நல்லா கொழு கொழுக்குறடா.
ஐயா?
வரும், எனக்கு பிடிச்சிக்குதுடா.
உனக்கு உனக்கு புடிச்சிருக்குதா? அவ தள்ளிம்பா.
இது போவா?
ஆ ஐயா சாமி, நீங்க இட்டு வாங்க.
ஏய், வாடி வாடி வாடி. ஆ ஆ,
வீட்டுல உன் பொண்டாட்டி இட்டாலும் விட்டுட்டு கூட்டுவாங்க.
மரியாதை கெட்டுங்க உனக்கு.
ஏன்டா எப்பா?
ஏன் எங்க போனாட்டி கேட்குறாமா?
ஏன் என்ன? ஆ, பின்ன நீ ஊரா மரம் கேக்குறா, உங்கள்கிட்ட கேட்க கேக்குறா?
சரி, அது இல்லைப்பா கதை.
ஐயா, மூணு ஏக்கர் ஐயா, மூணு ஏக்கர் கரும்பு போட்டேன்.
ஊ ஆ மூணு ஏக்கர் கரும்பு போட்ட.
ஆ, அந்த கரும்பை எறும்பு துணிட்டு போயிடுச்சு ஐயா.
ஆ, மூணு ஏக்கர் கரும்பு எறும்பு துண்டு பூச்சியா?
ஆமாயா.
செருப்பால் அடி. நீ என்ன போட்ட?
ஐயா, நான் இருந்த காக்காணி அரைக்காணி ஓட்டி நட்ட பொண்ணு.
ஆ, காக்காணி அரக்காணி நட் ஓட்டி நட்ட பொன்னி. ஆ, எந்த பண்ணி?
ஆமாங்க, அதை தொண்டு போடுமா இந்த பண்ணி. ஐயோ பண்ணிங்க.
பன்னி துண்டு பூச்சி.
ஆ, காட்டு பண்ணி.
ஓரம் போ.
ஐயா, மாமியால
இங்க வாயா மூணு. நீ இரு இரு இரு.
ஏண்டா ஏண்டா பன்னீர் கொச அடிச்சுக்கிறாரு இவரு.
ஏண்டா
யார் அவன்? உன் புள்ளையா அவன்?
ஐயா, என்ன சின்ன பிள்ளை ஐயா,
ஆ, அவன் தான் உன் சின்ன புள்ளையா? ஆ
நான் பெத்த புள்ளடா.
அவனுக்கு அவனுக்கு அவனுங்களுக்காக நிலம் விட்டேன்.
ஆ ஆ,
அந்த நிலத்துல யாரு அவங்க மாமியார் அவனை வச்சு அந்த மலரை போட்டான்.
நீ ஏன் சொல்ற?
அவங்க மாமேல அடகு வச்சு மல்லாட்டை போட்டாரு.
கேட்டு பாரு, கேளு, கேளா கேளா.
தெரிது தெரிது, மூஞ்ச பார்க்கும்போது தெரிது.
அவனுக்கு
மாமேல அடகு போட்டு எந்த கம்யூனிட்டி மல்லாட்டை போடுறான்?
ஆ
ஏய், இங்க வாடி. நீ என்ன போட்ட?
எங்க அம்மா வீட்ல இருந்து இந்த நாட்டுக்கு நானு சீர்வரிசையா வாங்கிட்டு வந்தேன்டா.
ஆ ம், என்ன வாங்கிட்டு வந்த?
ஒரு காணி நிலம்.
ஒரு காணி நிலம்.
அந்த நிலத்துல
ஆ
புதினா மரமா
புதினா மரம் என்ன ஒரு தேவடியா முண்டா அப்படி குடி குடிச்ச காட்சியா
இருடா. அது மட்டும் கிடையாது, மல்லிப்பூ கொடியும் போட்டேன்டா.
இங்க பாறாண்டா, புதினா மரமா மல்லிப்பூ கொடி ஆண்டாடு. ஐயோ தேவடியா இல்லை பச்சை தேவடியா பழுகு பாவ.
ஏய்
நான் என்னன்றேன்னா, இது நீ போட்ட இதையும் அழிச்சு போச்சு.
அதே ஆயிடுச்சு.
இந்த மிருகங்களுக்கு எதனா ஒரு முடிவு கட்டணும்.
ஆமா
நான் போய் ஐயா கிட்ட சொல்லிட்டு வரேன் இருங்க.
ஐயா, நம்ம கொட்டையை தேடி
என்னடா ஏய் கோட்டைய?
அதான் நம்ம சப்பையின நாடி அதான் கூட்டம் கூட்டமா வந்துக்கிறாங்க.
ஆமாடா, சபைய நாடி. எதற்காக?
எல்லாரும் எங்க நிக்கிறாங்கன்னு கேளு.
ஏய் டேய், சொம்புல தண்ணி எடுத்து போ.
வெளிக்கு இருக்க வச்சுக்கிறேன். சொம்புல தண்ணி பத்தாதான் அப்படியே பேண்ட் வரப்புல நாலு நவுத்து நவுத்தி நான் சொல்லிக்கிறேன்.
ஆ டேய், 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 யாரம்மா நாத்தம் எடுக்குது?
ஏன்னு கேளு. ஐயோ பெரிய குடிமக்கள் வந்துக்கிறாங்க.
என்ன குறை?
ஒருத்தவன் மூணு ஏக்கர் கரும்பு போட்டானா எறும்பு துண்டு போட்டான்.
ஏய்
சமையல் சமையல் எடுத்துவாங்க.
ஒருத்தவன் கால் காணி எடுத்தோன்னு ஓட்டி பொன்னி போட்டானா பண்ணி துண்டு போயிட்டான்.
அடடே,
முன்னோட்டிக்கிறா பாரு, மாமேர அடகு வச்சு மல்லாட்டை போட்டானாம். அது மா பண்ணி கிளப்பி விட்டு போயிட்டான். அவங்கிற பாரு புதினா மரம் போட்டாலாம். புதினா என்ன ஊர்ல மரமாகுது, அந்த தேவடியா போட்டாலாம்.
ஏய்
அதனால காட்டுல இருக்கிற மிருகங்கள்லாம் வந்து பயிர் அழிச்சு போயிட்டான்.
சரி ஓரம் இரு.
ஆ சொல்லுங்க.
ஒரு விவசாயம் பார்க்கணும்.
விவசாயி.
விவசாயம்
பேண்ட் போட்ட விவசாயி ஒரு
ஆமாங்க.
ஹலோ ஹலோ Darama.
குழாமாடு.
என்ன போட்டு மல்லாட்ட போடல. இந்த கம்பெனி முதல்ல வச்சுட்டு இதை மாட்டி லோன் போட்டுக்கிறேன். கொடுப்பானுங்களா கொடுக்க மாட்டானுங்களா? கொடுப்பானுங்களா கொடுக்க மாட்டானுங்களா?
ஐயா, நாட்டு மக்கள் குறை தீர வேண்டும் என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்?
ஏய் வரியை தள்ளுபடி செய்துடா.
வரி தள்ளுபடி.
ஏய்
எப்பா
வரி தள்ளுபடி பண்ண சொல்கிறார் ஐயா.
ஏண்டா தள்ளுடா, சீக்கிரம் தள்ளுடா.
எல்லாரையும் பிடிச்சி தள்ள சொல்லுகிறாரு.
வரி தள்ளு.
வரிதான் ரெண்டு வரி தள்ளுபடி பண்ண சொல்லுகிறாரு.
என்னென்ன வரிடா?
ஜனவரி பிப்ரவரி.
ஏய் அதை தள்ளுபடி பண்ணி நாங்க என்ன பண்றது?
ஏய், ஜனவரி மாசம் வர வரியும் பிப்ரவரி மாசம் வர வரையும் உங்களுக்கு தள்ளுபடி பண்ணிட்டேச்சு.
சரி,
ஆமா, அது மட்டும் கிடையாது, நீங்க போய் பயிர் வச்சு சாப்பிட்ற மாரி எங்க விதையை கொடுத்து அனுப்புறோம் உங்களுக்கு.
ஐயா
உங்க வேறியா?
நெற்க நெற்களஞ்சியத்துல நம்மளுடைய நெற்களஞ்சியத்துல விதை இருக்கு.
அது எதுக்கும் எதுக்கும் உதவாத வரடா அது.
நெற்களஞ்சியத்துல இருக்கிற விதையை கொடுத்து அனுப்புறோம், போய் பயிர் வச்சு சாப்பிடுங்க.
ஓ அப்படியா?
அது மட்டும் கிடையாது, ஆ பயிர் ஏத்தணும்னா
நாட்டில் நாங்க இருக்கணும்னா பயிர் மறுபடியும் ஏத்தணும்னா மகாராஜா காட்டுக்கு சென்று மிருகத்தை அழிக்கணும்.
ஓ மகாராஜா காட்டுக்கு போய் மிருகத்தை வாங்கிச்சாதான் நீங்க நாட்டுல குடும்பம் பண்ணுவீங்க.
ஆமா.
அப்படி ஆகட்டும் போங்க.
ஏண்டா முக்கியமா நான் தண்ணி எடுக்க போகும்போது இவ்வளோ நீட்டு பாம்புடா.
ஆ ஆ தண்ணி எடுக்க போகும்போது
டேய் மலைப்பாம்பு ஏன் பெருசு.
இவ்வளோ நீட்டு பாம்பா வருது, அது புத்து தேடி வந்துடும். நீ போ,
பாசே பாசே,
நீ போமா, அது
அதெல்லாம் அழிச்சு வர சொல்லுங்க ராஜாவே.
அந்த பாம்புல அமாவாசை ஆகணும்.
ஆமாங்க, இந்த பேக் எடுத்து போமா. எத்தனை வந்து மறந்து கூடாது போ.
இதெல்லாம் பெரிய பாம்புலாம் பாருங்க. அது என்ன பாம்பு?
ஐயா,
நாட்டு மக்கள் குறை தீர வேண்டும் என்றால், நாட்டு மக்கள் குறை தீர வேண்டும் என்றால் இப்பொழுது நீங்க கானகத்துக்கு செல்ல வேண்டும்.
புறப்படுங்க.
ஆமா,
வேட்டையாடி
பொண்டாட்டி
சொல்லிட்டு போங்க.
வருகிறேன் கண்ணே.
நீங்க சொல்லிட்டு போங்க. நானும் அம்மா உள்ள கதவு சாத்தின்னு கம்முன்னு நாங்கள் உள்ளே இருப்போம்.
ஆமா, கூட போய் உணர்ற
ஏங்க
அத்தான், எங்க செல்றீங்க?
குடும்பம்டா குடும்பம். ஏய், நான் நான் வனத்திற்கு செல்கிறேன் வேட்டையாட.
ஏங்க ஏங்க உங்களுக்கு எதனா ரவ வேஸ்ட் இருக்குது? அம்மா உள்ள விட்டு நான் வெளியே இருந்தேன்னா அப்படியே பூச்சி அடிச்சு போடுவான்.
ஐயா, எனக்கு தெரியாதுல.
ஆமா, அதனால தான் உள்ள உள்ள இருந்து கதவு சாத்தின்னு இருக்கிறோன்றான்.
இந்த காவல்கார நாயை உள்ளங்களை சேர்த்த போறேன்.
அத்தான், நீங்க பயப்படாதீங்க. அவர் உள்ள வச்சு கதவு சாத்திட்டு பத்திரமா இருப்பேன்.
ஆமா, உன் பொண்டாட்டி எள்ளுன்னா எண்ணெயா இருக்கும்.
சுத்தி கரண்ட் வச்சு, சுத்தி கரண்ட் வைக்க எலி மாதிரி ஓடின்னு வந்துடும்.
தான் மிருகங்களை வேட்டையாடி விட்டு.
வருகிறேன், நான் சென்று வருகிறேன்.